வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வீட்டு தோட்டத்தில் தேவையில்லாத மரங்களை வெட்டி எடுத்துட்டு நிலத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி நம்ம காய்கறி தோட்டம் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடந்த வீடியோவில் அதை பற்றின முழு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கடந்த முறை விதைச்ச விதைகள் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிருக்கு, அதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கா அப்படின்றத தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வந்து தேவையில்லாத மரங்களை வந்து நம்ம வெட்டி எடுத்துட்டோம். அதே மாதிரி பூச்செடிகளும் பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு வளர்ந்துருந்துச்சு. அதையுமே எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கடந்த முறை வாங்கின விதைகள் வந்து நம்மக்கிட்ட இருந்தது. அந்த விதைகளே இந்த தடவையும் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம். இந்த முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருந்த பூச்செடிகள் எல்லாமே ஓரளவுக்கு இப்போ ரொம்ப முத்தி போய் காஞ்சி போயிடுச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு அதையுமே நம்ம இந்த இடத்தையுமே தயார் பண்ணதையும் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்ட விதைகள் எல்லாமே எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத பற்றி, எப்படி தயார் பண்ணோம், எப்படி வளர்ந்துருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம போட்ட விதைகள்லாம் வளர்ந்துருக்கா, அதோடய வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு நமக்கு வீட்டுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்றத பற்றியும் நான் உங்கள்கிட்ட தெளிவாக காட்ட போகிறேன். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு விதைகளையும் ரொம்ப பொறுமையாக ரொம்ப விருப்பப்பட்டு நம்ம வந்து விதைச்சிருப்போம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம கீரை போடுறதுக்காக வந்து இடத்த வந்து தயார் பண்ணோம். அப்போவே பார்த்திங்கன்னா நிறைய மண்புழு இருந்தது. வெட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருந்தது. அதனால் வெட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. நம்மக்கிட்ட இருந்த கீரை விதைகளை வந்து நம்ம தொழு உரத்தோட கொஞ்சம் போட்டுட்டு, தொழு உரமும் போட்டுட்டு கீரை விதைகளை வந்து அப்படியே மேலோட்டமாக நம்ம வந்து தூவி இருந்தோம். அது பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள்லேயே வந்து ஓரளவுக்கு வளர்ச்சி இருந்தது. ஒரு 15 நாளைக்கு அப்புறம் நல்ல கீரை வளர்ந்துருந்துச்சு. 20 நாளில் நாங்கள் வந்து அந்த கீரையை எடுத்து சமைக்கவே ஆரம்பிச்சிட்டோம். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரே வாரத்தில் ஒரு 3-4 நாளில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஒரு வாரத்தில் எல்லாமே வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கீரை விதைகள் போட்டதும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம வந்து கொத்தரங்காய், அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் அவரைக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை விதைகள் போட்டிருந்தோம். அந்த கீரைகளோடு சேர்த்து புளிச்சக்கீரையும் போட்டிருந்தோம். புளிச்சக்கீரை உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. இரும்புச்சத்து வந்து அதிகமானது, கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும். சாதத்து கூட வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கீரை. அதனால் பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரையும் போட்டிருந்தேன். அதுவுமே ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா கீரைகள் வந்து நம்ம போட்ட கீரைகள் வந்து ஒரு 3 நாள்லேயே நல்ல சின்ன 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 குட்டி குட்டி இலைகளோடு வந்து மேலே வந்துருச்சு. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது கூடவே கரெக்டாக ஒரு 2 வாரத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா கீரையை வந்து நம்ம அறுவடை பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருச்சு. அதையுமே இந்த வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதினா போட்டிருந்தோம். இந்த புதினா செடி உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு அப்படின்னா, கொஞ்சம் தண்ணி புழங்குற இடமா இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி புதினா செடியை வச்சு விட்ருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புளிச்ச கீரையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. நம்மக்கிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு 3 விதமான கீரைகளை வந்து நம்மளே வீட்டில் போட்டோம். அதுவுமே ரொம்ப குறைஞ்ச இடத்துல போட்டிருக்கோம். இந்த கீரைகள் பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஒரு குடும்பத்துக்கு தேவையான கீரைகள் நம்ம சமைக்கிறதுக்கு தேவையானதாக இருக்கும். இந்த விதைகள் வெண்டை விதைகள் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தது ஒரு வாரத்தில் வளர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் ஆன செடி. 15 நாளில் நம்ம போட்ட வெண்டை விதையும் கொத்தவரங்காய் விதையும் அவரை விதையும் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 நாளைக்குள்ளே இந்த அளவுக்கான வளர்ச்சி இருக்குது. அதே மாதிரி இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம முத்து சோளம் போட்டிருந்தோம். கான்னு தெரியும், அந்த விதையை தான் இது. நான் இது வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. மேலே பார்த்திங்கன்னா கீரை வந்து ஒரு 20 நாளில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத நான் போட்டிருப்பேன். கீரைகளுமே வந்து பறித்து சாப்பிட்ற அளவுக்கு வளர்ந்துருச்சு. இந்த முத்து சோளம் பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 செடிகள் வந்து போட்டிருக்கேன். இது கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கார்னரில் மூலையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம் செடி வச்சுருந்தோம். அது வந்து வெறும் ஒரு அடி தான் இருந்துச்சு. அது சரி பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கொடிகள் கொடி பந்தல் காய்கறி போடுறதுக்காக இந்த இடத்துல போட்டிருப்போம். இந்த அவரை செடியும் பாவை செடியும் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் இதோட வளர்ச்சி ஒரு 2-3 அடி வளர்ந்துருச்சு. அதுக்கு தேவையான பந்தலும் நம்ம வந்து போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பூச்செடிங்களில் சரி பண்ணது பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா மண்ணில் வந்து பிடிச்சிருச்சு. பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. செடிகள் வந்து வேர் ஊனிருச்சு அப்படின்னு எப்படி தெரியும்னா ஓரளவுக்கு ஒரு புது இலைகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். பூக்களுமே நல்லா பூக்க ஆரம்பிச்சிரும். பார்த்திங்கன்னா தெரியும், ரோஸ் செடிகள்லாம் நல்லா வளர்ந்து ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.